வணக்கம், big topic with Karthick MaayaKumar. வடகொரியா ஒரு மிகப்பெரிய ஆயுத சோதனையை மேற்கொண்டிருக்காங்க. இதை பத்தி தான் முழுக்க முழுக்க பேச போற நிகழ்ச்சிக்குள்ள போலாம். யுக்ரைன் வர்சஸ் ரஷ்யா போர் நீண்டுகிட்டே இருக்கிறதுனால மூன்றாம் உலகப் போர் மூன்று மூன்று பயம் உலக மக்கள் மத்தியில இருக்க தான் செய்யுது. ஆனா அதை விட பெரிய பயத்தை மக்கள் மனசுல பயங்கரமா விதைச்சுக்கிட்டு இருக்கு கொரிய நாடுகள். இந்த வடகொரியா வர்சஸ் தென்கொரியா பஞ்சாயத்தை நாம பல ஆண்டுகளா பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதுல வடகொரியாவுக்கு ரஷ்யாவும் தென்கொரியாவுக்கு அமெரிக்காவும் சப்போர்ட் பண்றதை வச்சு இன்னொரு பயமும் நம்ம மனசுல வந்துருச்சு. ரைட்டு, யுக்ரைன் காலத்துக்கு மாறா கொரிய காலத்துல மூன்றாம் உலகப் போர் ஆரம்பிக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு இப்ப இந்த பயத்தை இன்னும் அதிகரிக்கிற மாதிரி தான் தொடர்ந்து ஒவ்வொரு நிகழ்வுகளும் அரங்கேறிட்டே இருந்துகிட்டு இருக்கு. இப்ப என்ன நடந்துகிட்டு இருக்குன்னா, அமெரிக்காவும் சவுத் கொரியாவும் சேர்ந்து ஒரு இராணுவ பயிற்சியில ஈடுபட்டு இருக்காங்க. அந்த ஜாயிண்ட் ட்ரில்லு பயங்கர பெருசா போயிட்டு இருக்கு. இதை பார்த்து கவனிச்சுக்கிட்டு இருந்த north korea என்ன பண்ணிடுச்சு, சும்மா விடக்கூடாது, இவங்களை பயன்படுத்தணுமா அப்படின்ட்டு கடந்த பத்து நாட்கள்ல ஐந்து முக்கியமான ஏவுகணை சோதனைகளை அடுத்தடுத்து பண்ணுச்சு. அமெரிக்காவும் மிரண்டுச்சு, சவுத் கொரியாவும் மிரண்டுச்சு. இதுதான் உண்மை. நடுவில் ஜப்பானும் தன் பங்குக்கு வடகொரியா மீதான தங்களோட விமர்சன கணைகளை தொடுக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. இப்படி வடகொரியா பயங்காட்டுற வேலையை கரெக்டா பண்ணிக்கிட்டு இருக்கு. அதுவும் வடகொரியா அதிபர் Kim Jong-Un தன்னோட மகளையே நேரில் அழைச்சிட்டு போனாருங்க. அந்த மிசைல் லான்ச் இருக்குல்ல, அதை பார்க்கறதுக்காக. எந்த அளவுக்கு தன்னோட குடும்பம் இந்த ஒரு விஷயத்துல அர்ப்பணிப்போடு இருக்குன்றத கிம் அவர்கள் இந்த நிகழ்வு மூலமா தெளிவா காண்பிச்சிருந்தார். ரைட்டு. சமீபத்துல என்னாச்சுன்னா, இந்த சவுத் கொரியாவுக்கு யூஎஸ் கப்பல் ஒண்ணு, போர் கப்பல் ஒண்ணு போய் நிக்குது. ஏன்னா ராணுவ ஒத்திகைன்னு முதலே சொல்லிட்டேன், எல்லா கப்பலும் வரதானே செய்யும். South eastern port city of பூசான்ல தான் அந்த கப்பலை நிலைநிறுத்தி வச்சிருக்காங்க. இந்த கப்பல்ல பாத்தீங்கன்னா F thirty five stealth fighters இருக்குல்ல, இந்த ரகத்திலான அமெரிக்க போர் விமானங்கள் கிட்டத்தட்ட பத்து இருக்கு. இது எல்லாம் அங்க நிக்கிறத பார்த்து வடகொரியா இந்த பயத்தை நம்ம அதிகமாக காட்டணும். ஏற்கனவே கொஞ்சம் பயத்தை காட்டிட்டோம், ஆனா அடங்குற மாதிரி தெரியல, இவங்க இன்னும் ராணுவ ஒத்திகையை பண்ணிக்கிட்டே இருக்காங்க, இது இன்னும் பெருசாகணும்னு சொல்லிட்டு இப்போ ஒரு வேலையை பார்த்துருக்கு வடகொரியா. உலக நாடுகளை உச்சக்கட்ட ஷாக்கையே கொண்டு போயிருக்கு. என்ன பண்ணிருக்காங்க, இதுக்கு முன்னாடி வரைக்கும் நிலப்பரப்புல தானே இந்த மிசைல்ஸ்லாம் லான்ச் பண்ணி சோதனை பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ அதை நீருக்கு அடியில கொண்டு போயிருக்காங்க. அதாவது நீர் வழியா தானே இப்போ அமெரிக்காவும் சவுத் கொரியாவும் வடகொரியா கொஞ்சம் பயம் காமிச்சிட்டு இருக்காங்க. ஸோ அந்த நீர் வழியாவே வச்சு வடகொரியா இப்போ வடகொரியா அந்த பயத்தை பெருசா விதைக்க ஆரம்பிச்சிருக்கு. ஹெயில், அதாவது சுனாமி இருக்குல்ல, இதை அவங்க ஹெயில் அப்படின்னு சொல்லுவாங்களாம். இது ஆக்சுவலா வடகொரியாவோட ரகசியமான ஆயுதம்னு இப்போ வரைக்கும் பார்க்கப்பட்டுட்டு இருந்த ஒரு ஆயுதம்.
நியூக்ளியர் கேப்பபிள் அண்டர் வாட்டர் ட்ரோனுங்க அந்த ஆயுதம். இப்போ வரைக்கும் அதோட அஃபிஷியல் நேம் என்னன்றது தெரியல. அதனால ஒரு ஒரு பட்ட பேர்களாக இட்டுக்கிட்டு இருக்காங்க. என்னன்னா, நீருக்கு அடியில் போயிட்டு ட்ரோன் ஆக்சுவலாக அது ஓகேவா, நீருக்கு அடியில் போயிட்டு அணு ஆயுதத்தை வெடிக்க வைக்க வல்ல மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு ரகசிய ஆயுதம் தான் இது. அப்பேற்பட்ட நியூக்ளியர் சிஸ்டத்தை தான் வடகொரியா மொத முறையா சோதனை பண்ணியிருக்காங்க. இந்த சோதனை எங்க நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, வடகொரியாவோட ஈஸ்ட் கோஸ்ட் இருக்கு பார்த்தீங்கன்னா அந்த பகுதியில் நடந்திருக்கு. அண்டர் வாட்டர்ல பார்த்தீங்கன்னா லிட்ரலா ஐம்பத்தி ஒன்பது மணி நேரங்களுக்கும் மேல அந்த குறிப்பிட்ட சிஸ்டம் பயணிச்சிருக்கு. மேலே எதுவுமே நியூக்ளியர் வார்ஹெட் பொருத்தப்படலை. பொருத்தப்பட்டிருந்தா இது சோதனை பண்றப்பவே பேராபத்தை ஏற்படுத்தி இருக்கும். நல்ல வேளை நியூக்ளியர் அங்க பயன்படுத்தப்படலை. ஒரு மார்க் வார்ஹெட்டை மட்டும் வச்சு அவங்க இந்த ஒரு ட்ரோனை சோதனை பண்ணியிருக்காங்க. கடலுக்கு அடியில நூற்றி ஐம்பது மீட்டர் ஆழம் வரைக்கும் இது பயணிச்சிருக்கு. இது மட்டுமா, ரேடியோ ஆக்டிவ் சுனாமியை ஏற்படுத்த வல்ல ஒரு பேரழிவு ஆயுதம் தான் இந்த குறிப்பிட்ட நியூக்ளியர் சிஸ்டம். ஒன்றும் இல்லைங்க, குழம்பாதீங்க. அதாவது கடல்ல இப்போ நியூக்ளியர் பிளாஸ்ட் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க, பேரலை ஒன்று எழும்பும். சுனாமி டைம்ல நீங்க பார்த்த அலலா என்னங்க அலை, இந்த அணு ஆயுதம் வெடிச்சு ஏற்படுத்தப்படுற அலை இருக்கே, நீங்க இமேஜின் பண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு பெருசா இருக்கும். குறிப்பா அணுக்கதிர்வீச்சு இருக்கும், அந்த தண்ணியிலேயே அணுக்கதிர்வீச்சு இருக்கும். நீங்க நிலத்துல அணுக்கதிர்வீச்சு அபாயத்துக்கு உட்படுறது வேற, ஆனா நீர் சார்ந்த ஒரு அணுக்கதிர்வீச்சு அபாயத்துக்கு உட்பட்டீங்கன்னாங்க ரொம்ப கொடுமைங்க. நம்ம மனுஷங்களை விட்டுருங்க, கடல்வாழ் உயிரினங்கள் இருக்குல்ல, அது வரைக்குமே செதஞ்சே போயிடும். இப்பேற்பட்ட ஆபத்தை விளைவிக்கக்கூடியதுதான் இந்த கொடூரமான ஆயுதம். இந்த ஆயுதத்தை பரிசோதிக்கிற அந்த ஒரு தருணம் இருக்கு பாருங்க, அதை ஃபுல்லா வடகொரிய ஊடகங்கள் செய்தியா வெளியிட்டிருக்கு. அதுலயும் குறிப்பா Kim Jong-Un அவர்கள் அந்த ஸ்பாட்டுக்கே நேர்ல போயிருக்காப்ல. போயிட்டு அங்க அதிகாரிகள் கிட்ட பேசினது, புஷ் பண்ணது, அவங்க கிட்ட என்னென்ன வேணும்னு சொல்லி புஷ் பண்ணது எல்லாத்தையும் போட்டோவா வெளியிட்டிருக்காங்க. இது எல்லாம் இப்ப வெளியாகி இருக்க புதிய புகைப்படங்கள். ஓகே, மொத முறையா வடகொரியா எப்ப அணு ஆயுதத்தை சோதனை பண்ணிச்சுன்னு பாத்தீங்கன்னா கடந்த ரெண்டாயிரத்தி ஆறாவது வருஷம் அக்டோபர் ஒன்பதாம் தேதி. அதுல இருந்து கணக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா லிட்ரலா ஒரு ஆறு முறை அணு ஆயுத சோதனையா வடகொரியா செஞ்சிருக்கான். இதுல கடைசியா நடந்த சோதனை பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழுல செப்டம்பர் மூணாம் தேதி. அதுவும் இது மொத தெர்மோ நியூக்ளியர் வெப்பன் டெஸ்டா பதிவாகுச்சு. வடகொரியா வசம் இப்ப வரைக்கும் நாற்பது அணு ஆயுதங்கள் கையிருப்புல இருக்கிறதா புள்ளி விவர தகவல்கள். ஆனா உண்மையிலேயே இதை விட அதிகமா இருக்கா இல்ல ரொம்ப கம்மியா இருக்கான்றத அந்த நாடே அபிஷியலா கிளைம் பண்ணதா உண்டு. ரைட்டு. மேக்சிமம் மிசைல் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா அவங்க கிட்ட இருக்க ஏவுகணைகள்லயே ரொம்ப தூரம் பயணிக்க வல்ல ஏவுகணை, அணு ஆயுதத்தை சுமந்து பயணிக்க வல்ல ஏவுகணை எதுன்னு பார்த்தீங்கன்னா ஹுவாசாங் செவன்டீன். இதோட ரேஞ்ச் எவ்வளவு தெரியுமா? பதினஞ்சாயிரம் கிலோமீட்டர். அதாவது வடகொரியாலேருந்து லான்ச் பண்ணப்படுற இந்த ஏவுகணை அமெரிக்காவை ரீச் பண்றதுக்கு பத்தாயிரம் கிலோமீட்டர் போதும். எக்ஸ்ட்ராவா அஞ்சாயிரம் கிலோமீட்டர் வரைக்கும் கூட இந்த ஏவுகணையில பயணிக்க முடியும். இருந்த இடத்துல இருந்தே சொல்றேன். இப்பேற்பட்ட ஒரு சாத்தான் ஏவுகணை வடகொரியா கைவசம் இருக்கு. அது எப்படிப்பா வடகொரியாவால எல்லாம் சாத்தியப்படுத்த முடியுது? பசி பட்டினின்றாங்க, வீட்டில் வளர்க்குற நாய் எல்லாத்தையும் அடிச்சு கொண்டு வந்து சாப்பிடணுன்றாங்க. அந்த அளவுக்கு மக்கள் பசியில வாடுறதா சொல்றாங்க. இறக்குமதியை தான் ஃபுல்லா நம்பிட்டு இருக்க நாடு வேற அது. ஆனா அணு ஆயுத தயாரிப்புல மட்டும் இந்த அளவுக்கு அவங்களால எப்படி ஷைன் பண்ணிட்டே இருக்க முடியுது அப்படின்னு நியாயமான கேள்வி உங்க மனசுல வந்துச்சுன்னா ஆக்சுவலான உண்மை என்ன தெரியுமா? ஜியோ பாலிட்டிக்ஸ். அதாவது வடகொரியாவுக்கு Egypt, Iran, Pakistan, Syria, United Arab Emirates, Vietnam, Yemen இது போல இத்தனை நாடுகள் அணு ஆயுத தயாரிப்புக்காக உதவி இருக்கான். இதே மேற்குலக நாடுகள் சொல்ற குற்றச்சாட்டு இருக்கு, ஓகேவா? ஆனா இதே அந்த நாடுகள் கிட்ட கேட்டீங்கன்னா இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. இதுல எப்படி எடுத்துக்கணுன்றதை மக்கள் நீங்க முடிவு பண்ணிக்கங்க. இதெல்லாம் உதவிய நாடுகளா சொல்லப்படுறது. இப்ப வரைக்கும் உதவிட்டு இருக்க நாடுகளா பார்த்தீங்கன்னா ரெண்டு முக்கியமான நாடுகளை கோட் பண்றாங்க. ஒன்னு லிபியா, இன்னொன்னு நைஜீரியா. வடகொரியாவை ஆண்டுகிட்டு இருக்கிறது ஒரே ஒரு குடும்பம் தான். தாத்தா, அப்பா, பையன், மூணு தலைமுறையை ஆண்டுகிட்டு இருக்காங்க. இதுல இவங்களுக்குள்ள என்ன தெரியுமா போட்டி? யாரு மாவனை அதிகப்படியாக அந்த ஏவுகணைகளை சோதனை பண்றது? இதுதான். அமெரிக்காவை அலற விடணும். இதுக்காக என்னென்ன பண்றது? இதுக்கான ஒரே ஒரு கருவி ஏவுகணை மட்டும்தான். இதுலயே நியூக்ளியர் வரைக்கும் போயிட்டா கெத்து, அமெரிக்காவை அலற விட்டுடலாம் அப்படின்ற பயத்தை விதைக்கிற விஷயம் இருக்குல்ல, அதை மூணு தலைமுறையா அந்த குடும்பம் பண்ணிக்கிட்டே இருக்கு. இந்த கிராஃப் நல்லா கவனிச்சு பாருங்க. கிம் ஜாங் உன்னோட தாத்தா இருக்கார்ல, கிம் இல் சங் அவர்கள், அவரோட ஆட்சி காலத்துல பதினஞ்சு முறை ஏவுகணை சோதனையை கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. இவருக்கு அப்புறம், அதாவது கிம் இல் சங்குக்கு அப்புறம் அவரோட பையன் ஆட்சி கட்டில் அமர்ந்தார் பாத்தீங்களா, கிம் ஜாங் இல் அவர்கள். இவரு பதினாறு முறை ஏவுகணை சோதனைகளை பண்ணியிருக்காரு. இவங்க ரெண்டு பேரையும் விடுங்க, ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் சேர்த்து என்ன ஒரு முப்பத்தோரு ஏவுகணை சோதனைகளை தான் பண்ணியிருக்காங்க. இவங்க ரெண்டு பேரையும் தூக்கி சாப்பிடுற மாதிரி தான் அடுத்த வாரிசு கிம் ஜாங் உன் அவர்கள் நூற்று அறுபதுக்கும் மேற்பட்ட ஏவுகணை சோதனைகளை வெற்றிகரமா பண்ணி முடிச்சிருக்காரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்குமே. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆரம்பத்துல ஒரு அட்டகாசம் அதிகமாயிடுச்சு. அந்த லிஸ்ட்டை எடுத்தீங்கன்னா எக்ஸ்ட்ராவா நூத்தி அறுபது டெஸ்ட்டை உள்ள சேர்க்கணும் போல இருக்கு. வெளியே தெரிஞ்சது பத்து பதினஞ்சு, தெரியாம நூற்று கணக்குல இருக்கும் போல இருக்கு. கிம் ஜாங் உன் அவர்கள் எவ்வளவு முடியுமோ அவ்வளோ ஏவுகணை சோதனைகளை பண்ணிக்கிட்டே இருக்காரு. முக்கியமான விஷயம், அணு ஆயுதத்தை சுமந்து போற திறன் இருக்கு பாருங்க. அப்பேற்பட்ட ஏவுகணைகள் ஒண்ணு ஒண்ணு. வாசாங் ஃபைவ் இந்த ஒரு மிசைல வடகொரியா கையில வச்சிருக்க வரைக்கும் பாத்தீங்கன்னா nineteen eighty four April ninth வரைக்கும் எடுத்துக்கிட்டா அவங்களோட ஸ்ட்ரைக் ரேஞ்ச் அப்படின்றது இவ்வளவுதாங்க இருந்துச்சு. அதாவது அந்த நாட்டை சுத்தி இவ்வளவு வரைக்கும் மட்டும்தான் அவங்களால இந்த டார்கெட் பண்ணி அழிக்க முடியும். அதுக்கப்புறம் ஆண்டுகள் ஓட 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 கிம் ஜாங் உன் ஆட்சி கட்டில் அமர்ந்ததுமே இந்த ஸ்ட்ரைக் ரேஞ்சை அப்படியே இன்க்ரீஸ் பண்ணிட்டு வந்தாங்க. இப்போ உலகத்துல எந்த ஒரு நாட்டை தாக்குறதா இருந்தாலும் ஒரே ஒரு பட்டனை அழுத்தினா போதும் போல இருக்கு, அந்த அளவுக்கு கொண்டு வந்து வச்சிருக்காங்க. ஏன்னா அந்த வாசாங் செவன்டீனை பத்தி சொல்லியிருந்தேன், பதினஞ்சாயிரம் கிலோமீட்டர் வரைக்கும் ரேஞ்சுன்னு சொல்லிட்டு அதுக்கு. ஸோ எந்த மூலையான காலி பண்றதுக்கு வடகொரியா தயாரா இருக்கு. இப்பேற்பட்ட இந்த பரபரப்பான சூழல்ல ஒரு பிரதான வீடியோவை வடகொரிய ஊடகமே இப்ப வெளியிட்டிருக்கு ஃபார் the first time. இதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை யாருமே பார்த்துருக்க மாட்டீங்க, இப்போ அவங்க வெளியிட்டிருக்காங்க. வடகொரியாவோட long range Hwasal one, Hwasal two இந்த ஸ்ட்ராட்டஜிக் க்ரூஸ் மிசைல் சார்ந்த சோதனை வீடியோ இருக்கும் பாருங்க, அதை தான் வெளியிட்டிருக்காங்க. இந்த வீடியோ பார்க்குறப்பவே அவ்வளோ பயம் கிளம்புதுங்க. நீங்களும் பாருங்களேன்.
வடகொரியா உலக மக்களுக்கு இது போல வீடியோவை வெளியிட்டு பயத்தை விதைக்கிறது ஒரு பக்கம் பார்த்தா, இன்னொரு பக்கம் தென்கொரியாவும் சேர்ந்துக்கிட்டு நாங்கள் ஒன்றும் சளைத்தவர்கள் இல்லைன்ற மாதிரி அவங்க ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காங்க. இது என்னன்னா, இந்த கப்பல் படையை பேஸ் பண்ணி இராணுவ ஒத்திகை நடக்குது பார்த்தீங்களா, அதுல எந்த அளவுக்கு ஆக்ஷன் முன்னெடுக்கப்படுது அப்படின்றத அந்த வீடியோல தெளிவா வரையெடுத்திருக்காங்க.
மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய முக்கியமான சில விஷயங்கள்ல முதன்மையான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இத்தனை காலமா north korea ஏதோ ரகசியமான ஆயுதத்தை வச்சிருக்கிறதா ஒரு பெரிய ஹைப் ஏற்படுத்தப்பட்டுட்டே இருந்துச்சுல, அந்த ஹைப்புக்கு இப்போ முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டிருக்க மாதிரி இருக்குங்க. அந்த நீருக்கடியில ஒரு சோதனை பண்ணியிருக்காங்கன்னு சொன்ன பாருங்க, அந்த ஆயுதத்தை பேஸ் பண்ணி தான் சொல்றேன். ஆனா இந்த விஷயத்தை இன்னும் north korea அபிஷியலாக கிளைம் பண்ணல, இதுதான் அந்த சீக்ரெட் வெப்பன்னு சொல்லிட்டு. பார்க்கலாம் என்ன சொல்றாங்க கொஞ்சம் நாள்லன்னு சொல்லிட்டு. ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், ரஷ்யா சீனா இந்த ரெண்டு நாடுகளும் எவ்வளோ நாட்கள் வரைக்கும் அமெரிக்காவை முறைச்சிக்கிட்டு இருக்கோ அவ்வளோ நாட்கள் வரைக்கும் வடகொரியாவை கூடியதாக வச்சிருக்கோம். ஸோ இந்த சர்வதேச அரசியலை பேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் அமெரிக்காவோடு இந்த சைனா, ரஷ்யா, வடகொரியா சேரவே சேராத போல இருக்கு. நிலைமையை பார்த்தா இப்போ அப்படிதான் போய்கிட்டு இருக்கு. மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வடகொரியா ஒரு அணு ஆயுத சோதனை நடத்த வாய்ப்பு இருக்கிறதா சர்வதேச நிபுணர்கள் இப்போ அச்சம் தெரிவிச்சிருக்காங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு தான் வடகொரியா கடைசியாக அணு ஆயுத சோதனை பண்ணியிருக்கிறதா பதிவாகி இருக்க ஆண்டு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ நடந்துச்சுன்னா பூமியே தாங்காதுங்க. அந்த பைபிளிங் அதை நோக்கி தான் போயிட்டு இருக்க மாதிரி இருக்கு. பார்க்கலாம், ஐநால ஏதாவது இது சம்பந்தமா ஆக்கப்பூர்வமாக விவாதிக்கப்பட்டு அது ஒரு நல்ல எக்ஸிகியூஷனுக்கு வழிவிட்டு பிரச்சனைக்கு தீர்வு வைக்கப்படுதா இல்லையான்னு சொல்லிட்டு அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.